எப்போயுமே ஒரு விஷயத்தில் என்னன்னாக்கா, நான் எனக்கு கெட்டது தான் நடக்குது, கெட்டது தான் நடக்குது, எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, இது கிடைக்கலன்றதை நினைக்கிறத காட்டிலும் எனக்கு இதுதான் கிடச்சிருக்கு, பட் இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா. கிடைச்ச ஆயுதத்தை பயன்படுத்தி ஜெயிக்கிறதுன்றது ஒரு விஷயம். எவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணால் கூட அது சாதாரணமாக தட்டி தூக்குற மாதிரி தான், ஒரு தூசி அளவு தான் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம வருட பலன்கள் மற்றும் Guru Pearchi பலன்கள் மட்டும்தான் பல்வேறு கோணங்களில் ஆய்வு பண்ணியிருக்கோம். சரி, மாத பலன்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா வருடத்தை விட மாதமும், மாதத்தை விட வாரமும், வாரத்தை விட தினமும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் பேஸில் தான் உங்களுக்கு பல பலன்களே நடக்கும். இன்றைக்கி காலையில் எழுந்திரிக்கிறோம், என்ன மாதிரியான தன்மையில் இருக்கணும் நம்ம வந்து காலண்டரில் போய் பார்க்குறோம். இன்றைக்கி மேசத்துக்கு எப்படி இருக்குது, ரிஷபத்துக்கு நன்மை, வெற்றி, பயணம் அப்படின்னு சம் சின்ன க்யூரியாசிட்டி, இன்றைய நாள் எப்படி போகும் நமக்கு அப்படின்றது. அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு என்ன நம்ம இருக்குதோ, அமைப்பு இருக்குதோ அதன் அடிப்படையில் சொல்கிறதும் அல்லது குத்து மதிப்பாக அடிச்சு விட்றதும் சில பதிப்பகங்களோ அல்லது சில மீடியாக்களோ பண்ணுற ஒரு விஷயம். அது அது வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக காலையில் எழுந்திரிச்சதுமே எடுத்ததும் துக்கம், துயரம், துன்பம் அப்படின்னு போடாமல் ஒரு பாசிட்டிவாக உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். சரி, அதன் அடிப்படையில் உண்மையிலே அப்படி தான் இருக்குமானாக்கா இருக்காது. நம்ம காலையில் பார்த்துருப்போம், வெற்றின்னு போட்டிருக்கோம், அல்லது மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோம். பட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் தண்டம் கட்டியிருப்போம், என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் அவமானப்பட்டிருப்போம். அது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதெல்லாமே உண்மையாக அப்படின்னா உண்மைன்றது சைக்காலஜிக்கலாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு தராங்களோ ஒழிய, ஆனால் ரியலாக என்னன்னாக்கா கோள்கள் எப்படி பட்ட தன்மையெல்லாம் அன்றைக்கி பிறக்குதோ அதன் அடிப்படையில் தான் பலாபலன்கள் நடக்கும். அப்போ தினசரி நடக்கிறதுக்கும் வாரத்துக்கு நடக்கிறதுக்கும் மாதத்துக்கு நடக்கிறதுக்கும் வருடத்துக்கு நடக்கிறதுக்கும் அந்த நேரத்தில் எப்படி உதய லக்னம் வருது, அன்றைக்கு உள்ள கிரகநிலைகள் எப்படி. இப்போ பர்த்து சார்ட்டே இருக்குது. பர்த்து சார்ட்டில் அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோள்கள் மாறினா கூட அதெல்லாம் கோச்சார பலன்றோம். ஆனால் ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் பர்த் ஆஃப் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது date of birth, time of birth, place of birth, இதில் மூணையும் கணக்கிட்டு துல்லியமாக எழுதப்படக்கூடிய ஜாதகம் தான் உங்களுக்கு பலாபலனை சொல்லும். அதுதான் அதான் திசாபத்தியை நிர்ணயம் பண்ணும். அதன் அடிப்படையில் பலாபலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் பலாபலன்கள் வரையறுக்கலாம். ஏன்னாக்கா வருட பலன்கள் ஒரு மாதிரி இருந்தால் கூட அது எப்படி நடத்தும் அப்படின்றது மாத பலன்கள் தான் நிர்ணயம் பண்ணும். மாத பலன்கள் எப்படி நடத்தும் அப்படின்றத நான் வார பலன்கள் நிர்ணயம் பண்ணும். வார பலன் இந்த வாரம் எப்படி போகும் அப்படின்றது இந்த வார துவக்கத்தை மொதல் நாளை வச்சே சொல்லிடலாம். இந்த வாரத்தில் மொதல் நாள் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணோம், எப்படி மீதி போகும். ஏன் சமயத்தில் பார்த்திங்கன்னா மண்டே ஸ்டார்ட் பண்ணதுமே சாட்டர்டே க்ளோஸ் ஆகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும். சில நாள் பார்த்திங்கனாக்கா ரொம்ப லென்த்தியாக, அதாவது ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ரொம்ப அது கடன்பட்டாதான் தெரியும். எப்படின்னாக்கா ஒரு நாள் எப்படி நீளமாக இருக்குன்றது கடன்காரனுக்கு தெரியும். என்டர்டெயின்மெண்ட்காரனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நாள் சின்னதாக இருக்குன்றது ரொம்ப ரொம்ப ஜாய்ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவனுக்கு தெரியும். அதுபோல் தான், அதாவது போதையில் தூங்குறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விழிச்சதுமே விடிஞ்சு போயிருக்கும். அப்போ எவ்வளோ நேரம் நம்ம போதையில் இருந்தானே தெரியாது. ஆனால் கடன்காரன் நிறைய பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான் பாருங்க. ஒரு சண்டை எவ்வளோ தூரம் லென்த்தியாக இருக்குது அப்படின்னம்னாக்கா அது வந்து ஒரே நாள் ஸ்டேஷனுக்கு போய் கோர்ட்டுக்கு போய் ஜெயிலுக்கு போய் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் க்ரியேட் ஆகும் பாருங்கள். அப்போ தான் இருக்கும் வாக்குவாதன்றது. ஒரு ஒவ்வொரு சனத்துக்கும் அதிரக்கூடிய வார்த்தைகள் வித்தியாச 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 வித்தியாசமாக பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் வரப்போ அன்றைக்கி நாளே வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாறி போயிடும். இந்த மாதிரி தன்மை. அப்போ ஒரு வாரம் அது மாதிரி இருக்கும், மாதம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை, எப்படிப்பட்ட அந்த மாத பிறப்பு வரப்போ எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிகளும் நல்ல தன்மையில் எப்படி இருக்கும், கெட்ட தன்மையில் எப்படி இருக்கும். கெட்டனாக்கா என்ன, நமக்கு ஆக்சுவலாக என்ன தசாபுத்தி நமக்கு நடக்குதோ அதுதான் நடக்கும். பட் இது சைடு பூஸ்டர் மாதிரி சின்னதாக நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இது மாதிரி இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு அனுமானிக்கிறது தான். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்குறப்ப, அதுவும் பிரசனத்தின் அடிப்படையில் இந்த ராசி பலன் நம்ம நம்ம கணிக்கிறப்ப மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுபாச பலனை இந்த வைகாசி மாதம் தரப்போகுதுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஆக்டிவில் இருக்கிறதே எட்டாம் இடம்தான். எட்டுன்றது உங்களுக்கான நல்ல ஸ்தானம் கிடையாது. எட்டு குடையவன் ரெண்டாம் இடத்துல தான் இருக்கான். யார்? சுக்கிரன். மூணு எட்டு குடையவர் தான். உங்களுக்கு மீனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எப்போயுமே உங்களுடைய தசாபுத்தின்னு பார்க்குறப்ப சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, அல்லது சுக்கிரன் சாரத்தில் நின்ற கோள்களுடைய தசாபுத்தி, இதெல்லாமே உங்களுக்கு நெகட்டிவ் பலன் தான் தரும். அதாவது வீண் விரயங்களை தரதோ அல்லது அவமானப்படுறதோ அல்லது ஏதாவது ஒரு அசிங்கப்படுறதோ ஏதாவது தண்டம் கட்டுறதோ ஃபைன் கட்டுறதோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும் எப்போயுமே. இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால தன விரயன்றது நிறையா நடக்கும். இதே டயத்தில் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா எட்டுன்றது அதிர்ஷ்டத்தையும் சொல்லும். பட் ரெண்டாம் இடத்துல அதாவது தனஸ்தானத்தில் தான் இருக்கார். யார்? புதனோட சேர்ந்துருக்காரு. அப்படின்றப்போ புதன்றது உங்களுக்கு நாலு ஏழு கூடையவர். அப்போ வீடு வழி ஏதாவது ஒரு ஆதாயங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள், அல்லது திடீர்னு ஏதாவது ஒரு சம் மூமெண்ட், நல்ல மூமெண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், புதன் வந்து கேது சாரம் பெற்று ரெண்டில் இருக்கார், நாலு ஏழு கூடையவர். அப்போ உடல்நலம் சார்ந்த ஒரு தாயார் வழியாவோ அல்லது ப்ராப்பர்ட்டி வைஸு ஏதாவது ஒரு நீங்கள் அதன் வழி செலவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வீடு வழி செலவு, வண்டி வழி செலவு, தாயார் உடல்நலம் ஆரோக்கியத்தின் தொடர்புடைய செலவு, அல்லது உறவுகளை பிடிச்சி வச்சுக்கிறதுக்காகவே சில செலவுகள் செய்கிறதுக்கு, அதாவது உறவுகள்ன்றது நாங்கள் இதை செய்யலைன்னா விட்டு விலகி போயிடும், அதுக்காகவே. ஆனால் அது நிச்சயமாக எட்டு கூடன்னு ரெண்டாம் இடத்துல தான் இருக்கான் யார், சுக்கிரன் அப்படின்றப்ப கான்ஃப்ளிக்ட்டு கன்ஃபியூஸ் நிறையாவே வரும். அவங்களோட கருத்து மோதல் நிறையா வரும். ஏன்னா இந்த இடத்துல சந்திரன்றது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார், யார் புதன் சாரம் பெற்ற ஒரு தன்மையில் இருக்கார். அப்போ சிந்தனை இதில் என்னென்னா தெளிந்த சிந்தனை மட்டும் உங்களுக்கு இருக்கும். இந்த விஷயத்தை இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், இந்த விஷயத்தை இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு தெளிந்த தன்மையில் இருப்பீங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு புத்தி சுவாதீனமற்ற தன்மையில் அல்லது ஏதோ ஒரு சிங்க்ரனைஸ் ஆகாத தன்மையில் நீங்கள் யோசிக்கிற மாதிரி அவங்களுக்கு, அதாவது அவங்க நல்லா நினைக்கிற மாதிரியும் திங்க் பண்ணுற மாதிரியும் நீங்கள் வந்து திங்க் பண்ண லாய்க்கு இல்லாத நபர் மாதிரியும் அவங்களுடைய தாட் ஓடும். அப்போ உங்களை பார்க்குறப்ப அவங்க இவருக்கெல்லாம் அந்த ஐடியா வராது, இவருக்கெல்லாம் அந்த நாலேஜ் இருக்காது, இந்த மாதிரி ஒரு உங்களை டீக்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து அதெல்லாமே நீங்கள், ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற சந்திரன், அதுவும் புதன் சாரம் பெற்ற சந்திரன், உங்களுக்கு நெகட்டிவ் கூட பாசிட்டிவாக தெரியறதுக்கான வாய்ப்புகள், இதை அதோட டெப்த்து இன்டெப்த்து நாலேஜ் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல ஒரே ஒரு ஃபேமிலி இஷ்யூஸும் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு நல்ல நெருக்கன்றது இருக்காது. ஏன்னா ஏழு எட்டு கூடையவர் சேர்ந்து தான் ரெண்டில் இருக்கார் அப்படின்றப்ப அவங்களோட அடிக்கடி சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது அவங்களோட கருத்து மோதல் வர்றதுக்கான வாய்ப்புகளோ இருக்கும். இந்த மூணாம் இடத்துல இருக்கிற சூரியன் குரு வேறு. இந்த இடத்துல சூரியன் குரு அப்படின்றது குரு யாருனாக்கா உங்களுக்கு ஒன்றுக்கும் பத்துக்கும் உடையவர், சூரியன் வந்து ஆறு கூடையவர். இந்த மூணாம் இடத்துல ஜாப் வைஸும் கொஞ்சம் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு, ஜாபில் ஒரு சேஞ்ச் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது ஜாபில் சில ஒரு பிரச்சனையாகி வெளியே வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது வேலையில் இருந்தீங்கனாக்கா அது வேலை மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது அதில் ஏதாவது ஒரு நீங்கள் கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. எனக்கு மூணாம் இடத்துல ஏன்னா யாராவது ஒரு நபர் உங்களுக்கு வேண்டியவராக இருப்பாங்க, வேண்டாதவராக இருப்பாங்க, அறிமுகமானவராக இருப்பார், அறிமுகமாகாத தன்மையில் இருப்பார் அப்படின்லாம் கிடையாது. யாரோ சம் அதர் பர்சன் இன்ஃப்ளூயன்ஸில் உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுடைய ஜாப் வைஸ் நடக்கும். இந்த இடத்துல மூணாம் இடத்துல தான் ஜாபை மட்டும்தான் அவர் கார்னர் பண்ணுவார். ஏன்னா அவர் சூரியன் சாரத்தில் தான் அந்த ரெண்டு கோளுமே இருக்கும், அது குருவும் சூரியனுமே. அது வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியாக நவாம்ச ரீதியாக பதினொன்றாம் இடத்தை தான் இயக்கும் அந்த ரெண்டு பேருமே. பதினொன்று இயக்கி அப்போ கெட்டதுலேயும் நல்லது நடக்குதுன்னு நீங்கள் நினச்சிட்டு போயிடணுமோ இல்லையா, அதை வச்சுக்கிட்டே நீங்கள் அது அதுவே யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பாசிட்டிவ் விட நெகட்டிவ் தான் அதிகமாக நடக்கும். அந்த நெகட்டிவ் வழி ஆதாயங்கள் எப்படி கிடைக்குன்றது மட்டும் யோசிக்கணும். கெட்டது தான் நடக்கும், ஆனால் அந்த கெட்டதுலேயே நான் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லதெல்லாம் நான் என்னால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு நீங்கள் தீர்க்கமாக இருந்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆகிடுவீங்க. எப்போயுமே ஒரு விஷயத்தில் என்னன்னாக்கா, நான் எனக்கு கெட்டது தான் நடக்குது, கெட்டது தான் நடக்குது, எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, இது கிடைக்கலன்றதை நினைக்கிறத காட்டிலும் எனக்கு இதுதான் கிடச்சிருக்கு, பட் இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா. கிடைச்ச ஆயுதத்தை பயன்படுத்தி ஜெயிக்கிறதுன்றது ஒரு விஷயம்.
அந்த கிடைக்காத ஆயுதத்துக்காக காத்து கடந்து அந்த அதில் தோல்வியுற்று வர்றது ஒரு விஷயம். இதுலேருந்து எந்த ஆயுதம் கிடைக்குதோ அதை எடுத்துக்கிட்டு பயணப்பட்டிங்கன்னா, அதை எடுத்துகிட்டு போரிட்டிங்கனாக்கா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையும் அது போல் தான், ஒரு போர்க்களம் மாதிரி தான். சில விஷயங்களை வந்து நம்மளோட யுக்தியால் ஜெயிக்க முடியும். சில விஷயங்களில் நம்ம பக்தியால், பக்தினாக்கா அவங்கள்ட்ட சரண்டராகி ஜெயிக்கலாம். சரண்டராகி அவங்களுக்குள்ளே போய் அதுக்கப்புறம் நம்ம வெற்றி கொள்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஒரு விஷயத்தை நேரடியாக மோதுறதை விட மறைமுகமாக மோதுறதுன்றது ஈஸி. அதாவது உங்களோட பலத்தோட மோதுறதை விட பலவீனத்தோட மோதுறதுன்றது ஈஸி வெற்றி கொள்கிறதுக்கு. அப்போ பலவீனத்தோட மோதுவீங்களா அப்படின்னோம்னாக்கா இந்த இடத்துல ஆறு எட்டு தான் பக்காவாக வேலை செய்ய போகுது, மூணு. அப்போ உங்களுடைய வார்த்தைகளை உங்களுக்கு எதிரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வார்த்தைகளை அளந்து விடுங்க. ஏன்னா இந்த இதில் எட்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டில் இருக்கப்ப உங்களுடைய வார்த்தைகளே உங்களுக்கு எதிரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள். நீங்களாக எப்பயாவது லூஸ் பண்ணி விட்ட வார்த்தைகள், அதாவது நீங்களாக அதாவது சடனாக ஸ்கிப்பாகி வந்த வார்த்தைகளை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க உங்கள் மேலே ஒரு அலிகேஷனையோ உங்கள் மேலே ஒரு பெரிய அளவில் ப்ளேம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த இடத்துல இந்த மாதன்றது ரெண்டு மூணு தான் பெரிய அளவில் ஹேக் பண்ண போகுது. பட் அதனால் வரக்கூடிய அவமானங்கள், அப்போ விரயங்கள், பொருள் விரயம், தன விரயம், ஏதாவது ஒரு அலிகேஷன் வந்து உங்களுடைய வேலை மாற்றத்துக்கோ அல்லது உறவுகளுக்குள்ளே சிக்கல் வர்றதுக்கோ வாய்ப்போ. ஏன்னா இந்த இடத்துல நாலு ஏழு கூட தான் ரெண்டில் இருக்கான் அப்படின்றப்ப உறவுகளுக்குள்ளே சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு. இன்னும் சொல்லப்போனால் தாயார் ஏதாவது தாயாருக்கு இணையாக இருக்க நபரை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்கும். இந்த மாதன்றது கொஞ்சம் அவங்க ரீதியாக மருத்துவ செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை இப்போ பெறுவீங்க நீங்கள். ஏன்னா ஆறாம் இடத்தோட மூணாம் இடம் தொடர்பு கொள்ளுது. யாருனாக்கா அந்த ரெண்டில் இருக்கிற புதன் சுக்கரசாரம் பெற்றதாக இருக்க அப்படின்றப்ப அவங்க ஒளி சிக்கல்கள் வந்தால் கூட உடல்நலம் தொடர்புடைய செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு மதர் இன்லா மாதிரியோ அல்லது ஃபாதர் இன்லா மாதிரியோ இருக்கவங்க, எனக்கு இங்கே இந்த இடத்துல ஒன்பது கூடைய அது அந்த ஃபாதர் இன்லா மாதிரி வரவங்களும் இந்த இடத்துல உங்களுக்கு லக்னத்தில் ராசியிலே இருக்காங்க. அவங்களும் யார் சாரத்துலன்னா சனி சாரத்தில் தான் இருக்காங்க. அப்போ அவங்களும் எதிரியாக தான் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு மதர் இன்லாவாக இருக்கட்டும் ஃபாதர் இன்லாவாக இருக்கட்டும் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பட் அவங்களுக்கு உடல் சார்ந்த பிணிகள் வழி நீங்கள் செலவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ செலவு பண்ணால் நீங்கள் வந்து நல்லவங்க, செலவு பண்ணலன்னா கெட்ட, எவ்வளோ தான் செலவு பண்ணால் கூட நீங்கள் அவங்களுக்கு அவங்களுடைய பார்வையில் நீங்கள் கெட்டவங்களாக தான் தெரிவிங்க. அப்போ இது செலவு பண்ணாமல் நம்ம தவிர்த்துடலாமா, அப்படியே நம்ம ஸ்கிப் பண்ணி போயிடலாமா அப்படின்றத வச்சுக்க முடியாது. எனக்கு இந்த இடத்துல ரெண்டாம் இடம் இதில் தான் புதன் இருக்கார், நாலு ஏழு கூடிய. இதனாலேயே உங்களுடைய காசு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அதிகமாக பிரச்சனைகள் வரும். அப்போ நேர்முகமாக உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் அவங்களுடைய கூட பிறப்புகளோ அல்லது அவங்களுடைய தாய் தந்தைகளோ காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் செக்யூராக இருந்துக்கங்க. அதிகபட்சம் லூஸ் ஸ்டாக் அப்படின்றது ரெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் செஞ்சு விட்ருவார். அவர் அவரும் உங்களுக்கு புதன் வந்து ஏழில் இருக்கிற கேது சாரம் தான் பெற்றிருக்காரு.
அப்படின்றப்ப அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கிற மேட்டர்களை பெருசாக பேசாமல் இருந்தாலே போதும். ஆனால் அந்த சமய புத்தின்றது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல தான் சந்திரன் இருக்கார், புதன் சாரம் பெற்ற சந்திரனாக இருக்கார். அப்போ நீங்கள் யோசித்து பேசினாலே சரியாக போயிடும். இந்த இடத்துல யோசனை அப்படின்றது ஐந்தில் இருக்கிற ஆட்சி பலம் பெற்ற சந்திரன் தான் இருக்கார். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் பட் பட்டுன்னு பேசிடாமல் கொஞ்சம் நிதானமாக பேசும் பட்சத்தில் இந்த மாதன்றது உங்களுக்கு அனுகூலமான மாதம். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், மலையளவு பிரச்சனை வந்தாலும் கூட அது கடுகளவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணால் கூட அது சாதாரணமாக தட்டி தூக்குற மாதிரி தான், ஒரு தூசி அளவு தான் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ சில விஷயங்களை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ண விதத்தில் குறைபாடு இருக்கலாம் ஒழிய, அது நீங்கள் சாமர்த்தியமாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு ஏதோ யோசிச்சிங்க, சாமர்த்தியமாக யோசிச்சிங்கன்னு வச்சுங்க, அதை அழகாக சமாளிச்சிட முடியும். அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் இந்த மாதன்றது உங்களுக்கு அழகாக சமாளித்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதிகபட்சம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ரிலேஷன்ஷிப்பில் பிரேக்கப் இல்லாமல் பார்த்துக்கங்க. ஏன்னாக்க இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்பது கூடைய யாருனாக்கா உங்களுக்கு செவ்வாய் ரெண்டாம் லக்னத்திலே ராசியிலே இருக்கார், அது ராகுசாரம் பெற்றிருக்காரு. அப்படின்றப்ப அது ஒரு பெருசாக ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பெருசாக உங்கள் பாக்கியஸ்தானாதிபதி உங்களுக்கு கெட்டு போயிருக்கிற மாதிரி தான். அப்போ பெருசாக தானாக ஒரு மிராக்கிள் ஒன்றும் நடக்காது. அது பாசிட்டிவான விஷயங்கள் தானாக க்ரியேட் ஆகாது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே நல்லது நடக்கும். ஆனால் நீங்கள்லாம் ரொம்ப அந்த ஒரு ஒரு நல்லது நடக்கிறதுக்கே நீங்கள் ஓராயிரம் முறை போராடினா தான் கிடைக்கும். அது மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த டைம்ன்றது புக்தியை வச்சு மட்டுமே இந்த மாதன்றது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சக் சக்தி வருமோ ஒழிய, நீங்கள் வந்து எதுவுமே ஒரு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பெருசாக ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் உங்களுடைய ஜன்னச்சாட்டில் அதுக்குண்டான அஞ்சு ஒன்பது கூடிய தசாபுத்திகள் நடந்து அது நல்ல நிலையில் இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக இந்த பலன்களை விட மாறுபாடான நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கான ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குறையோ அல்லது பதிலோ தெரியணும் அப்படின்னோம்னாக்கா உங்களுடைய பெயர் மற்றும் date of birth, time of birth, place of பர்த்தை அந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கேள்வியும் பதிவு பதிவிடுங்க. நான் அதிலேயே உங்களுக்கு பதில் சொல்லிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக, உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்குது அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து அந்த நம்பருக்கு உங்களுடைய டேட்டாஸ், டேட்டாஸ்னாக்கா ஹாரோஸ்கோப் டீட்டெயிலேருந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, யாரும் இருக்க மாட்டாங்க எடுக்கிறதுக்கு. அதிகபட்சம் ஏதாவது ஒன் ஆர் டூ டைம்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா எடுப்பாங்க, ஆன்சர் பண்ணுவாங்க. பட் நீங்கள் பதிவிட்டிங்கனாலே அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அது என்ன ஃபார்மாலிட்டிஸோ அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நானே உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான கேள்விகள் என்ன கேள்விகள் கேட்டிருக்கீங்களோ அதுக்குண்டான ப்ரீஃபான வாய்ஸ் ரெக்கார்டாக நான் பதிவு பண்ணி உங்களுக்கு அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்றேன். நன்றி, வணக்கம்.